ஆசிரியர் வீதியில் போட்டா மாணவன் எப்படி படிப்பான்? எப்படி? நம்மை சுமக்கிற தாய் பத்து மாதம்தான் உயிர் கருவறையில் வைத்து வைத்திருக்கிறார். ஆனால் ஆசிரிய பெருமக்கள் பல ஆண்டுகள், பதினெட்டு இருபது ஆண்டுகளுக்கு மேலே அறிவு கருவறையில் வச்சு நம்மை சுமக்கிறார். பெற்றோர்கள் இந்த உலகத்தை காட்டுகிறார்கள். இதுதான் உலகம், இவர் உன் பெரியப்பா, இவர் உன் அப்பா, இவன் ஒரு சித்தப்பா, இவன் உன் பாட்டி, இவர் உன் தாத்தா, இதெல்லாம் சொல்லுகிற மாமா அத்தை, இந்த உறவுகளை உலகத்தை காட்டுகிறது. இது மரம், இது செடி கொடி. ஆனால் ஒவ்வொரு பிள்ளையும் உலகத்துக்கு காட்டுவது ஆசிரியர் பெருமக்கள் தான். உலகத்துக்கு இவன் தான் அலெக்சாண்டர், இவன் தான் சாக்ரடீஸ், இவன் தான் ஏங்கல்ஸ், இவன் தான் பிளாட்டோ, இவன் தான் புத்தன், இவன் தான் பூலே, இவன் தான் அம்பேத்கர். இதெல்லாம் காட்டுவது யார்? உலகத்திற்கு ஆசிரியர் பெருமக்கள் தான். இன்னைக்கு சீமான் நின்று இந்த உத்தனை ஊடகத்துக்கு முன்னாடி நின்று பேசுறதுக்கே என்னை உருவாக்கி என்னுடைய ஆசிரியர் பெருமக்கள். அலெக்சாண்டரே சொல்றான், என்னை உருவாக்கியது என் ஆசிரியர் பெருமக்கள். அப்படிப்பட்ட ஆசிரிய பெருமக்கள் வீதியில் நிற்கிறாங்க. இது ஒன்றும் புதுசா அவங்களா ஒரு பிரச்சனையை உருவாக்கி போராடலை அறிவார்ந்த மக்களே.